என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் யாவும் எனது லீலை என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். ஆனால் வலி மட்டுமே எனக்கு இருக்கின்றதே என்பது உனது கேள்வி. ஒன்றை கவனித்தாயா? உன்னுள் உனக்கு ஏற்பட்ட மாற்றம் என்னவென்பதை அறிந்தாயா? முதலில் சிறு பிள்ளையாய் கஷ்டம், தோல்வி என்றால் என்ன கூட தெரியாத நிலை, சந்தோஷம்தான் வாழ்க்கையின் முகம் என்று இருந்தாய். பிறகு உன் வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலை வந்தாக வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் இல்லாமல் இருந்தாய். கஷ்டம் மெல்ல உன் வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க தடுமாறினாய். பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் கற்றுக்கொண்டாய். அடுத்த கஷ்டம் என அடுத்தடுத்து வந்தபோது உன் மன வலிமை, நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமை வளர்ந்து கொண்டே வந்ததும் வாழ்க்கையில் உண்மை உருவத்தையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்தாய். பிறகு சூழ்நிலையை சகித்து கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினார். பிறகு என்ன சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாய் மாற்ற முயற்சிக்க ஆரம்பித்தாய். இப்படி உன்னை சிறு சிறு படிகளா ஒரு சின்ன பிள்ளைக்கு நடக்க பழகுவது போல் வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக் கொடுத்து வருகின்றேன் என்பதையும் உணர்ந்தார். நம் saiappa நமக்கு நல்லதுதான் செய்வார். என்ன நடந்தாலும் அவர் நம்முடன் இருப்பார் என மிக பெரிய பொறுப்பை நீ எனக்கு கொடுத்துள்ளார். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி தனித்து தவிக்க விடுவேன்? உன் கண்ணீருக்கு வெகுமதிகள் எப்படி கொடுக்காமல் இருப்பேன்? இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை பக்குவம் அடைவதற்கும் நம்மிடம் உள்ள எதிர்மறையை மாற்றி அமைப்பதற்கும் தான் என்பதை தெரிந்து கொண்டார். உன் வாழ்வில் இனிமேல் அழகான மலர்களும் வண்ணங்களும் தோன்றப் போகின்றது. உன் பெற்றோர் என் பொறுப்பு. அவர்களது பிரச்சனை விரைவில் விலகும். அவர்கள் என் ஆசிர்வாதங்களுடன் நிம்மதியாய் வாழ்வார்கள். என் உயிர் நீ. உன் சாயப்பாவிற்கான உலகமே என் பிள்ளையான நீதான். உன்னுடன் நான் எப்போதும் இருப்பேன் குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது எனது பொறுப்பு. அதற்காக என் பிள்ளையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு நான் மட்டும் எப்படி செல்வேன் என்று நினைத்தாய். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நாடி வந்தால் தேடி வருவேன். கலங்காதே. நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் பொழுதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் saiappa நான் இருக்கின்றேன். உன் Sai நான் இருக்க எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் தங்கமே? என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். கவலைப்படாதே. இன்னும் சிறிது காலத்திற்குள் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். எதிரி எவ்வளவு பெரியது என்பது முக்கியமல்ல. உன் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் எவ்வளவு பெரியது என்பதே முக்கியம். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து.
பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வை. உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன் தங்கமே. கவலைப்படாதே செல்வமே. உன்னை வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல். ஏனெனில் அவர்கள்தான் உன்னை எனக்கு மிகவும் நெருக்கமாக அனுப்பி வைத்தவர்கள். உனது காயத்தை குணப்படுத்த நான் உள்ளேன். கலங்காதே. பிடித்த உறவானாலும் பிடிக்காத உறவானாலும் எல்லோரிடமும் சிரித்து பேசுங்கள், சிந்தித்து பேசுங்கள். யார் மனதையும் புண்படுத்தும்படியாகவோ தாழ்த்தி மட்டும் பேசாதீர்கள். கவலைப்படாதே. உன் கவலைகள் அகலும் வகையில் அதிர்ஷ்டம் ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. வறுமைக்கு பின் வரும் செல்வமும் அழுகைக்கு பின் வரும் தைரியமும் நிச்சயம் நிலைத்திருக்கும். எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கமடையாதே. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. இனி கற்கண்டு போல இனிக்கும் உன் வாழ்க்கை. நீ நன்றாக இருப்பாய். விடையில்லாத கேள்விகளும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்விலும் உண்டு. புன்னகைத்துக் கொண்டே கடந்து செல்வதில் தான் உள்ளது உனது சாமர்த்தியம். இரக்க குணம் உடையோர் மனிதர்களிடம் தோற்றுப் போகலாம், ஆனால் இறைவனிடம் ஏற்றம் பெறுவார்கள். கடவுளை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். என்னை அடைக்கலம் என்று நம்பி வந்தவர்கள் யாராக இருந்தாலும் என் அரவணைப்பும் ஆதரவும் அவர்களுக்கு என்றும் உண்டு. அவர்கள் நினைத்து பார்க்காத பல நன்மைகள் பெறுவர். என் வாழ்க்கை இதே கஷ்டத்தில் தான் செல்லுமா saiappa என்று நீ எப்படி நினைக்கின்றாய் தங்கமே? நான் உன்னுடனே இருக்கும்போது சிந்தனை எதற்குனக்கு? இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு மணித்துளியும் மகிழ்ச்சியானதாய் மாற்றுவேன். எண்ணத்தை தெளிவாக வைத்திரு. நான் துணையிருக்கின்றேன். அன்பாக இருந்தாலும் ஆறுதலாக இருந்தாலும் புரியாத இடத்தில் இருந்தால் அனைத்துமே குப்பைத்தான் குழந்தையே. எப்போது நீ வணங்கத் தொடங்குகின்றாயோ அப்போதில் இருந்து வளரவும் தொடங்குகின்றாய். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். கலங்காதே. உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உன் பொறுமைக்கான பரிசை பெறப்போகின்றாய் தங்கமே. துன்பத்திற்கு காரணம் மறக்கக்கூடாததை மறப்பதும் மறக்க வேண்டியதை மறக்காமல் இருப்பதும் தான். யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிந்து கொள்ள நினைக்காதே. பிரிவிற்கு அதுவே ஓர் காரணமாக இருக்கும். உன் குறிக்கோள் ஒன்றின் மீது மட்டும் குறியாயிரு. நான் குறிப்பு தரும்போது நீ உன் குறிக்கோளை குறிப்பார்த்து எய்து விடலாம். உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் அனைத்தையும் விலக்கி நீ இழந்ததை மீண்டும் தருவதற்காக விரைவில் உன்னை தேடி உன் வீட்டு வாசல் கதவை தட்டுவேன். அப்பா நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னை எப்போதும் என் கண் பார்வையில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். மழை துளிகள் வடிவத்திலும் அளவிலும் சிறியதாக இருக்கலாம். ஆனால் அவற்றின் தொடர்ச்சியான வீழ்ச்சி ஆற்றையே நிரப்பி விடுகின்றன. அதுபோல சிறிய தொடர்ச்சியான முயற்சிகள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உருவத்தாலும் குலத்தாலும் உன்னை இந்த உலகம் எடை போட்டால் உனது ஒழுக்கத்தாலும் நடத்தையாலும் அறிவினாலும் தன்னம்பிக்கையினாலும் சுயநலமற்ற அன்பினாலும் உன்னை இந்த உலகிற்கு உயர்த்தி காட்டு. யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை குழந்தையே. அமைதியாக கடந்து செல். நடப்பது நடக்கட்டும். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மனிதருக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் தெய்வத்திற்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. கவலையை விடு. நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடுவேன். கலங்காதே தங்கமே. வயது என்பது உடலுக்குத்தான், மனதிற்கு அல்ல. மனதை இளமையாக வைத்துக் கொண்டால் மரணம் வரை மகிழ்ச்சியாக வாழலாம். என் தங்கமே, உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா குழந்தாய்? உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் எங்கு போகப் போகின்றேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். கலங்காதே, நான் உனக்கு துணையிருக்கின்றேன். எதை காரணம் காட்டி உன்னை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்களுக்கு முன் நிமிர்ந்து நின்று கடந்துவிடு. தாயின் அன்பு கடல் அலை போன்றது, வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். தந்தையின் அன்பு நடுக்கடல் போன்றது, வெளியே தெரியாது. ஆனால் ஆழம் அதிகமாக இருக்கும். உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் உனது நன்மைக்காகவே நடக்கின்றன. அனைத்தும் எளிதில் கிடைத்துவிட்டால் அவற்றின் மதிப்பு தெரியாமலேயே போய்விடும் குழந்தையே. உன்னை நேசிக்க யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ பிறப்பதற்கு முன்பே உன் தாய் உன்னை நேசிக்க தொடங்கிவிட்டாள் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. தர்ம வழியில் செல்லும் போது எண்ணற்ற சங்கடங்களை சந்திக்க நேரும். இருப்பினும் பாதையில் தொடர்ந்து செல். இறுதியில் தர்மமே வெல்லும். கலங்காதே. எல்லா தானங்களுமே பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னை வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான் குழந்தையே. கலங்கிய உன் மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். முயற்சி செய். வாழ்க்கை மிக சிறியது என்பதா அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீ அனுபவித்த துயரங்கள் போதும். இனி பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு தரப்போகின்றேன். உலகை குறை சொல்லாதே, அடுத்தவரை குற்றம் சொல்லாதே. உன் தயக்கம், குழப்பம், பயம் இவற்றை நீதான் விட வேண்டும். உன்னால் முடியும். உன்னை நீயே உயர்த்திக்கொள். சில கவலைகள் தாங்க இயலாத மனவலியை தந்தாலும் வாழ்வில் மன உறுதியை உனக்கு அதிக அளவில் ஏற்படுத்தும்.
என் வைரமே, கண்ணில் உறக்கமின்றி வேதனையில் துடித்த இரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். அப்பா என்று என்னை நீ என்றைக்கு அழைத்தாயோ அன்றே உன் கையை நான் பிடித்து கொண்டேன். இனி என்னாலும் பொன்னாலே உனக்கு. எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ அதை வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். தந்தையின் திருப்தியில் இறைவனின் திருப்தி உள்ளது. தந்தையின் அதிருப்தியில் இறைவனின் அதிருப்தி உள்ளது. இறைவனின் திருப்தியை நேரடியாக பெற முடியாது. எனினும் தந்தையின் அன்பை பெறுவதின் மூலம் இறைவனின் திருப்தியை பெற முடியும். எல்லோருடைய புன்னகைக்கு பின்னாலும் மகிழ்ச்சி இருப்பதில்லை குழந்தையே. அதிகமான வலிகளே இருக்கும். எவரையும் புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தாதே. உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். கலங்காதே. என்னை மனதார நினைக்கும் குழந்தைகளை நான் என்றுமே கைவிடுவதில்லை. மனம் தளராதே. நடக்கவே நடக்காத saiappa என நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். நான் நினைத்தால் ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற இயலும். ஆனால் அது உனக்கு நிரந்தரமான சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் அமைதியாக இருக்கின்றேன். கலங்காதே. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் தங்கமே. எனது ஆசிர்வாதம் என்றும் உனக்குண்டு. எனது பார்வையில் தான் நீ இருக்கின்றா. பாவத்தை தொலைக்க எங்கு வேண்டுமானாலும் சென்று வாருங்கள். ஆனால் புண்ணியம் வேண்டுமெனில் தாய் தந்தையரை மட்டும் தொலைத்து விடாதீர்கள். உன்னை சுற்றி ஆயிரம் உறவுகள் இருப்பதை விட உன்னையும் உன் உணர்வுகளையும் மதிக்கின்ற ஒரு உறவு இருந்தாலே போதும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். நீ தீய வழியில் சென்றால் நற்பாதைக்கு திரும்பிவிடு. இல்லையெனில் இறைவனா ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழிநடத்தப்படுவார். அதில் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்றும் உன்னுடன் உன் saiappa நான் துணை இருப்பேன். என் அன்பும் அருளும் எப்போதும் உனக்கு துணை இருக்கும். கவலை கொள்ளாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகின்றது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.